பிரபல நடிகர்களை நம்பி ஏமாந்து போன பிரபல நடிகைகள், சிம்ரனுக்கு இப்படி ஒரு நிலைமையா? நம்ம தமிழ் சினிமாக்குள்ளேயே நிறைய காதல் ஜோடிகள் வலம் வந்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு கூட சூர்யா ஜோதிகாவும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அதே மாதிரி எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. தமிழ் சினிமாக்குள்ளேயே இவங்களுக்கு காதல் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடிக்கும்போது அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த நெருக்கம் தான். அந்த வகையில் காதல் வசப்பட்டு நடிகர்களால் கலட்டி விடப்பட்ட நடிகைகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்னேகா. இவங்களை தமிழ் சினிமாவில் நிறைய பேர் புன்னகை அரசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட சிரிப்பு சூப்பராகவே இருக்கும். ஒரு காலத்துல சினிமாவே இவங்க கைக்குள்ள போட்டு வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு யாரை கேட்டாலும் ஸ்னேகா கூட தான் நடிப்பேன்னு சொல்ற அளவுக்கு இவங்க ஒரு லீடிங் ஆக்ட்ரஸா இருந்தாங்க. இவங்க நிறைய ஹீரோக்கள் கூட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா ஸ்ரீகாந்த் கூட சேர்ந்து பண்ண ஏப்ரல் மாதத்தில் இந்த படம் வேற லெவல்ல இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரியும் சூப்பரா அமைஞ்சிருக்கும். இதனாலேயே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. இவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவங்களோட லவ் உண்மையாவே சூப்பரா தான் போயிருக்கு. பட் நாட்கள் போக போக ஸ்னேகா வேற படங்கள்ல நடிக்க, ஸ்ரீகாந்த் இன்னொரு பக்கம் வேற படங்கள்ல நடிக்க, ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு காரணமா ஒரு வழியா பிரிஞ்சுட்டாங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு தான் மொத்த சினிமா வட்டாரமும் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் ஒரு வழியா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா ரெண்டாவதா பிரசன்னாவை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது simran. ஒரு காலத்துல தமிழ் சினிமாவை ஆட்டி படைச்ச நடிகை அப்படின்னே சிம்ரனை சொல்லலாம். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஒரு 90s கிட்ஸா இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு டைம்ல இவங்களோட டான்ஸ்க்கும் இவங்களோட ஆக்டிங்க்கும் நீங்க கண்டிப்பா மயங்கியிருப்பீங்க. அதே போல இந்த நடிகை ஏகப்பட்ட சர்ச்சையிலையும் சிக்கியிருக்காங்க. எஸ், சிம்ரனை பத்தி எக்கச்சக்கமான காசிப் news இதுவரை வந்திருக்கு. இதுல முக்கியமா வந்தது என்ன அப்படின்னா, பஞ்சதந்திரம் படம் நடிச்சதுக்கு அப்புறமா சிம்ரனும் கமலும் லவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு தகவலை கேட்டதோ மொத்த சினிமா வட்டாரமும் ஆடி போயிடுச்சு. பட் simran மறந்து போன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கமல் ஒரு மிகப்பெரிய பிளே பாய், கமல் கூட எல்லாம் லவ் பண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்றது சிம்ரனுக்கு அப்போ தெரியல. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது anjali. தமிழ்ல ஏராளமான வெற்றி திரைப்படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா எங்கேயும் எப்போதும் படத்துலலாம் சூப்பராகவே anjali நடிச்சிருப்பாங்க. அதுல கூட சேர்ந்து நடிச்சது யாரு? ஜெய். எஸ், அந்த படத்துக்கு அப்புறமா தான் அஞ்சலிக்கும் ஜெய்க்கும் ரியல் லைஃப்லையும் காதல் தொடங்கிச்சு. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரகசியமா லவ் பண்ணிட்டு வந்தாங்க. பட் இது ஒரு கட்டத்துல எல்லாருக்குமே தெரிய வந்ததுக்கு அப்புறமா சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா ரெண்டு பேருமே முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா சமூக வலைத்தளங்கள்ல anjali பத்தியும் தப்பான நியூஸ்களும் இன்னொரு பக்கம் ஜெய்யை பத்தியும் நிறைய தவறான நியூஸ்களும் பரவிக்கிட்டே இருந்துச்சு. இது இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்த சண்டையில ஒரு வழியா பிரேக்கப் ஆயிடுச்சு. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஐஸ்வர்யா ராய். உலக அழகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐஸ்வர்யா ராய் பாலிவுட்ல மட்டும் இல்ல தமிழ்லையும் நிறைய ரசிகர்கள் இவங்களுக்கு இருக்காங்க. தமிழ்ல எந்திரன் படத்துல சூப்பர் ஸ்டார் கூட சேர்ந்து நடிச்சதுக்கு அப்புறமா இந்த 2K kids ஃபேன்ஸும் ஐஸ்வர்யா ராய்க்கு அதிகமானாங்க.
இவங்க ஆரம்பத்தில் சல்மான் கானை தான் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தகவல் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறமா அபிஷேக் பச்சனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு வர நீங்க நோட் பண்ணீங்க அப்படின்னா தெரியும், நிறைய இன்டர்வியூஸ்ல ஐஸ்வர்யா ராய் சல்மான் கானை பத்தி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா அப்படியே அவாய்ட் பண்ணிடுவாங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நயன்தாரா. தமிழ் சினிமாவில் நடித்த நடிகைகளோட ரியல் லைஃப் லவ்ல அதிகமாக பேசப்பட்டது ஜோதிகா தான். அதுக்கு அடுத்தபடியாக பேசப்பட்டது நயன்தாரா தான். தமிழ் சினிமாவோட லேடி சூப்பர் ஸ்டாரா இன்னைக்கு வர இருக்கக்கூடிய நடிகை நயன்தாராவும் சிம்புவும் லவ் பண்ண கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். நயன்தாராவும் சிம்புவோட லவ் உண்மையாவே ட்ரூ லவ் தான். அந்த டைம்ல அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சீரியஸாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரோட லைஃப்மே தலைகீழா மாறிச்சு. எஸ், நயன்தாராவும் ஒரு பக்கம் டிப்ரெஷன்ல இருந்தாங்க. நம்ம தலைவர் சிம்பு அதை விட பெரிய டிப்ரெஷன்ல இருந்தாரு. அவர் என்னதான் நயன்தாரா ஹன்சிகான்னு ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருந்தாலும் நயன்தாராவை பிரேக்கப் பண்ணதுக்கு அப்புறமா உண்மையாவே அவரோட லைஃப் தலைகீழா மாறிடுச்சு. அதுக்கப்புறமா தான் தலைமை போற இடத்துலலாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. நயன்தாராவும் அதோட நிக்கல. அதுக்கப்புறமா பிரபுதேவாவை லவ் பண்ணாங்க. பிரபுதேவா கூடயும் பிரேக்கப் ஆச்சு. அதுக்கப்புறமா நமக்கு லவ்வே வேணாம் நயன்தாரா இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கப்புறமாவும் நானும் ரவுடிதான் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அந்த டைரக்டர் விக்னேஷ் சிவனையே லவ் பண்ணி இப்போ கல்யாணம் பண்ணி இப்போ அவங்களுக்கு குழந்தைகளும் இருக்கு. இந்த லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது நடிகை நக்மா. இவங்க தமிழ் சினிமாவோட கிளாமர் குயினா வலம் வந்தவங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். 90s கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா தெரியும். இவங்க சரத்குமாரை லவ் பண்ணது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? எஸ், சரத்குமாரும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவும் நக்மாவை லவ் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட லவ்வும் ரொம்ப டீப்பா போய் ஒரு கட்டத்துல நக்மாவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சரத்குமார் அவரோட முதல் மனைவியை டைவர்ஸ் வாங்குற அளவுக்கு போயிருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது அப்படின்னு நக்மாவும் சரத்குமாரும் அவங்களே புரிஞ்சு பிரிஞ்சுட்டாங்க.
இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.